எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Karisma. இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது, கள்ள உணவுன்னு சொல்லுது. இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது, கள்ள உணவுன்னு சொல்லுது. அந்த உணவுக்கு தான் நம்ம அரசு தடைய போடுது, கல்லுக்கு தடைய போடுது. கல்லுக்கு எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை, எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை? ஆந்திர கர்நாடகம், ஆந்திர கர்நாடகம் கேரளாவுல கல்லுக்கு தடைய போடல. பக்கத்தூரு பாண்டியிலும் தடைய போடல, வேற எங்கும் தடைய போடல. அட எங்க தமிழ்நாட்டுல மட்டும் தடைய போட்டுட்ட, கல்லுக்கு தடைய போட்டுட்ட. கல்லுக்கு எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை, எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை? உசுர கொல்லுற, உசுர கொல்லுற விஷத்தை விக்கிறான், பூச்சிக்கொல்லி விஷத்தை விக்கிறான், கேன்சரை கொடுக்கிற பீடி விக்கிறான், சீமா பீடி விக்கிறான். அட அதையெல்லாம் விக்க சொல்றது உங்க சட்டமா, உங்களுக்கு நாங்க மட்டமா? எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை, எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை? ஊருக்கு ஊரு, ஊருக்கு ஊரு ஊத்தி கொடுக்கிற, ஏடிஎம் போட்டு விக்கிற. ஊருக்கு ஊரு ஊத்தி கொடுக்கிற, ஏடிஎம் போட்டு விக்கிற. அந்த டாஸ்மாக்கு சாராயம் போதை இல்லையா, அடடட போதை இல்லையா? எங்க தாலிய அறுத்தது போதவில்லையா, உங்களுக்கு போதவில்லையா? எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை, எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை? சாதி மத நாடு கடந்த, சாதி மத நாடு கடந்த எங்க பனைமரம், சாதி மத நாடு கடந்த எங்க பனைமரம், அத நாங்க விரும்புறோம். பனைய மீட்டெடுக்க உங்க கிட்ட நாங்க கிளம்புறோம், கல்ல மீட்டெடுக்க உங்க கிட்ட நாங்க கிளம்புறோம், தட்டி கேட்க நாங்க கிளம்புறோம். எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை, எதுக்கு தடை, கல்லுக்கு எதுக்கு தடை? நன்றி.